இன்றைக்கி Athira Junction இல் முடக்கத்தான் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முடக்கத்தான் ஒரு நல்ல mooligai. முழங்கால் பிரச்சனை இருக்கிறவங்க மற்றும் சுகர் அது மாதிரி நரம்பு மண்டல பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் அதிகமாக இதை உணவில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கசப்புத்தன்மை இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நம்ம சேர்த்துக்கிட்டால் நம்ம உடலுக்கு தான் மிகவும் நல்லது. Athira Junction உக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு கை அளவுக்கு நான் முடக்கத்தான் இலைகளை எடுத்து வச்சுருக்கேங்க. இது ஓரளவு இந்த துவையலில் கசப்பு தன்மையை காமிக்க தான் செய்யும். நீங்கள் ரொம்ப கசப்பெல்லாம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா இதில் அப்படி பாதி இலைகளாக குறைச்சிட்டு 2 பெரிய தேங்காய் சில்லை நான் எடுத்து வச்சுருக்கேன். டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் போல் புளி, அதே மாதிரி காரத்துக்கு ஒரு ஃபுல் ஸ்பூன் மிளகு, நல்லா காட்டமான மிளகு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரம் அதிக தேவைன்னா இன்னும் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சுவைக்காக கடலைப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கடாய் காஞ்சதும் நல்லெண்ணெயை கொஞ்சமாக விட்டுக்கோங்க. அதில் நம்ம முதல்ல இந்த புளியை போட்டு நல்லா அந்த புளியை முன்னாடி பின்னாடி பெரட்டி போட்டு வதக்கிடணுங்க. வதக்கிட்டு அதோடு நம்ம மிளகையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து நல்லா ரோஸ்ட்டாக அதை பொரியிற அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. அது நல்லாவே வறுபடவும் அதை அள்ளி அப்படியே தன் ஆயிலை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கடலைப்பருப்பு, மிளகு, புளியை மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இப்போது மீதம் இருக்கிற எண்ணெயில் அப்படியே நாம் நறுக்கி வச்சுருக்க தேங்காவை போட்டுருங்க. போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அப்போ தான் உங்களுக்கு நல்ல வாசனை கிடைக்கும், அதனால் வதக்கிக்கிறோம். ஸோ வதக்கிட்டு அதையும் மிக்சி ஜாரில் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து போட்டுருங்க. பாருங்கள், நம்ம முதல்ல ஊற்றின எண்ணெய் மட்டும்தான், அதுக்கப்புறம் நம்ம எந்த எண்ணெயும் ஊற்றவே இல்லை. இப்போ தேங்காவை எடுத்ததுக்கப்புறம் மீதம் இருக்கிற எண்ணெயில் நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க முடக்கத்தானா போட்டு வதக்கிக்கோங்க. இப்போவும் சொல்கிறேன், கசப்பு ரொம்ப சேர்க்க மாட்டீங்கன்னு நினச்சிங்கன்னா இதில் பாதி அளவு முடக்கத்தானை மட்டும் குறைச்சிருங்க, மற்ற எல்லாம் அப்படியே இருக்கட்டும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. ஓரளவு நல்லா வதங்கவும் இது ஆறிட்டு இருக்கட்டும். மிக்சி ஜாரில் நாம் எடுத்து வச்சுருக்க தேங்காய், கடலைப்பருப்பு, மிளகு, புளியை எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சதுக்கப்புறம் இந்த கொஞ்சம் ஆறிட்டுருக்கிற முடக்கத்தானை எடுத்ததில் போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க இந்த பதத்துக்கு. இப்போ இந்த முடக்கத்தான் துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதே நீங்கள் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிட்டிங்கன்னா அது சட்னியாக மாறிடும். இப்போ இதை திரும்பியும் நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு தாளித்து வதக்கலாம். நான் ஆல்ரெடி எண்ணெய் சேர்த்துட்டனால இது ஒரு ஆரோக்கியமான உணவு, திரும்ப திரும்ப எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்கக்கூடாதுன்றதுக்காக நான் அப்படியே வச்சுட்டேன். ஸோ இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு தோசை மேலே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி ரோல் பண்ணியும் கொடுக்கலாம். இல்லைன்னா சுடு சாதத்தில் அப்படியே போட்டு பிணைஞ்சு ஊட்டி விடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஏதாவது வித்தியாசமாக உணவில் சேர்த்துக்கிட்டால் தான் நம்ம உடலும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியமான சமையல் ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.